மறுபிறவின்னு சொல்றாங்கல்ல, அது பாத்தீங்கன்னா இப்போ எல்லா ஞானிகளும் அதான் சொல்றாங்க.
ம். என்ன சொல்றாங்க?
அதனால இப்போ ஓரளவு நம்ம நம்ம எல்லா ஞானிகளும் இப்போ நம்ம கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி அடுத்தடுத்த பிறவி இருக்கும்.
ஆமா.
இந்த பிறவில மனுஷனா பிறந்தோம்னா ஒரு பாவம் செஞ்சோம்னா அடுத்த பிறவில கொஞ்சம் வேற ஒரு பிறவி கிடைக்கும்.
ம். ம்.
மிருகங்களாவோ இல்ல ஏதோ ஒரு பிறவி கிடைக்கும், துன்பப்படுவோம்.
ஆமா.
ஸோ இந்த மறுபிறவி கான்செப்ட்ங்கிறது நமக்கு இருக்கு.
ம்.
அது வந்து இப்ப நம்பிக்கையை வச்சு கன்ஃபார்ம். ஏன்னா எல்லா ஞானிகளும் அதுதான் சொல்றாங்க, வள்ளல் பெருமானா சொல்றதுனால நம்பிக்கையா கண்டிப்பா அதுதான் அப்படிதான் இருக்கணும்.
ம்.
ஆனா இது உங்களோட புரிதல், ஜீவாமிர்தம் செய்து இந்த அனுபவங்கள் மூலமா உங்களோட புரிதல் எப்படி அது உண்மையா வெளி தெரிய உணர்வு?
ம். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை, ஆமா, இப்ப எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்றேன்.
ம்.
ஏன்னா இப்ப நான் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அதுக்குள்ள போக தேவையில்ல.
சரிங்க.
ஆனா எனக்கு ஏற்பட்ட இந்த செயலை செய்யும்போது எனக்கு ஏற்பட்ட அனுபவம் ஒண்ணே ஒண்ணுதான். என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க அடுத்த பிறவி வருவீங்க, ஜீவராசிக்கு கன்வெர்ட் ஆக, இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இப்படிலாம் ஒண்ணு இல்லை அப்படின்ற எண்ணம் உங்ககிட்ட இருக்கணும்.
ம். ம். ம்.
சரியா?
ம். ம்.
அப்படின்ற எண்ணம் மட்டும் உங்ககிட்ட ஆணித்தனமா இருக்கணும். அப்ப அது இருக்காது.
ம்.
இல்ல அது இருக்கும் அப்படின்ற எண்ணம் எந்த பர்சனுக்கு உண்டோ அந்த பர்சன் அந்த சூழ்நிலை எட்டுவான்.
ம். ம்.
சரிங்களா? இதுதான் இதோட உண்மையான ஃபேக்ட்.
ம்.
இப்போ நீங்க வாழ்ற வாழ்க்கை இருக்கு இல்லையா, இந்த வாழ்க்கையில நீங்க என்ன அறிவு கொண்டு வாழ்ற ஒரு விஷயம் இருக்குது, உண்மைதானே?
ம்.
இப்ப நம்மள மாதிரி வாழ்ற பீப்புளா இருக்கிறாங்க, இப்ப வேற வேற மார்க்கத்துல வாழ்ற பீப்புளா இருக்கிறாங்க, சாதா சரியா நார்மலா வாழ்ற பீப்புளா இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
இங்க எந்த கண்டென்ட்டும் இல்லாத சொந்த புரியல.
ம்.
இது ஒரு மூணு கேட்டகரியா பிரிச்சுக்கலாம்.
ஆமா.
இங்க ஒருத்தன் ஜீவகாருண்யம் கருணை செயலை சேர்றவங்க ஒருத்தவங்க, ஒருத்தன் யோகம் தவத்துக்கு போறவங்க ஒருத்தவங்க, ஒருத்தவங்க வந்து எதுவுமே இல்லாத நார்மலா இருப்பாங்க, பக்தி கித்தி எல்லாம் தவலாம் அதை சேர்ந்தது.
ஆமா. ம்.
ஜீவகாருண்யன்றது இப்ப நம்ம கருணை சம்பந்தப்பட்டது. எதுலுமே இல்லாம நார்மல் உலகியல் வாழ்க்கை அதுதான் சரின்னு வாழ்றோம். அந்த ஒரு மூணு கேட்டகரி தான் அதுல. இப்ப இந்த மூணு கேட்டகரியும் ஒரு ஒரு டைப்பு.
ஆமாங்க.
இப்ப இவங்களெல்லாம் பொறுத்தீங்கன்னா இப்ப நார்மலா இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, என் மனிதனா பிறந்தா இறந்தாகணும், அப்படி வரதா செய்யும் அப்படின்னு இயல்பா சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
எல்லாம் சாப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எந்த கண்டென்ட்டும் கிடையாது. சொல்ல புரியுதுங்களா?
ம்.
அவங்க இறுதி கிட்ட போகும்போது அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா இவங்க கிட்ட அந்த ஒரு பழைய பழக்கம் இருக்குதுல்ல, நான் தப்பு பண்ணிக்கிறேன், நான் தண்டனை அனுபவிப்பேன், நான் ரொம்ப பாவம் பண்ணிட்டேன், என்ன செட்டில் போட்டு வரப்பாங்க, நான் இவ்வளவு பாவம் பண்ணா என்ன ஜீவராசியா நான் பிறப்பேனே தெரியலையே, இந்த கண்டென்ட் இருக்குதுல்ல இவங்களுக்குள்ளலாம்.
ம். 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 ஆமா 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 ஆமா.
இந்த கண்டென்ட் உள்ள பர்சனுக்கு இது சாத்தியப்படும். நீங்க என்ன சொல்றீங்களோ இது கட்டாயம் நடக்கும்.
ம். ம்.
சரிங்களா? இதுல எந்த மாற்றம்? ஏன்னா இது வந்து இயற்கையா நடக்கல, இவங்க உருவாக்குறாங்க, இவங்களுக்கு இவங்க வேணுன்றதே.
சரிங்க.
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
இது தானா நடக்கல, இவங்க உருவாக்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே சொன்ன பழக்கத்தை இவங்க திருப்பி இவங்க ரிவெஞ்ச் பண்ணி சொல்லி இது இப்படிலாம் நடக்குமாமே, இப்படிலாம் செய்யுமாமே, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனே இப்படின்னு எண்ணம் வச்சு இவங்க மரணத்துக்கு பிறகு இது நடக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பா இருக்கும்.
ம். சரி.
அதுக்கு காரணம் இவங்க தான், இவங்க சொல்ற இந்த வார்த்தை தான். இவங்க மனசுல இருக்கிற எண்ணமும் இவங்க உச்சரிக்கிற வார்த்தையும் அதுக்கு வித்தா போய் அது மரமா முளைச்சி அந்த சூழலை அனுபவிப்பாங்க.
சரிங்க.
நீங்க சொல்ற மாதிரி மாதிரி பிறவி வர்றதோ என்ன தோணுது, இது கட்டாயம் நடக்கும் அவங்களுக்கு.
சரிங்க.
இதுவே யோகத்துல பக்தியில போறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கண்டென்ட்.
சரிங்க. ஆமாங்க.
அவங்க என்னன்னா இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நாங்க வந்து இந்த மாதிரி நம்ம உடலை திறந்துட்டு நாங்கள் ஒரு தன்மைக்குள்ள போயிடுவோம், எங்க உடலை பிடிச்சி நாங்கள் வேற இடத்துக்கு போயிடுவோம், இல்லை நாங்கள் முக்தி நிலைக்கு போயிடுவோம், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் அவங்க. இப்போ அந்த மாதிரி பர்சன் இருப்பாங்க. அவங்க வந்து நான் இறக்க மாட்டேன், நான் சிவனா மாறிடுவேன், நான் சிவத்தன்மை, சிவன் என்ன வந்து காப்பாற்றிடுவாரு, நான் சிவபெருமானை நான் ஐக்கியமாயிடுவோம், நாங்கள் சிவபாதைக்கு போயிடுவோம், நாங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவோம், இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இவங்களுக்குள்ள இருக்கும்.
ஆமாங்க. ம். ம்.
இந்த மாதிரி பர்சன் இவங்க வந்து முக்தியை போயிடுவேன், நான் வந்து உடல் இருக்கும்போது நான் ஜீவ சமாதி அடைஞ்சு என்னோட இது வந்து முக்தி நிலைக்கு நான் போயிடுவேன், ஆமா நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி கண்டென்ட் இவங்களுக்கு இதான் கண்டென்ட்.
ம். ம். இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போயிருவேன் அந்த மாதிரி. ஆ. ஏதோ ஒரு கண்டா.
இவங்க சொல்லிட்டாங்கல்ல, இவங்க என்னன்னா நீங்க கெஸ் பண்றாங்கன்னா சிவத்துறை போய் நான் மஜ்ஜா ஆயிடுவேன்றாங்கன்னா சிவத்துறை போவாங்க, நான் சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்ற கண்டென்ட் இருந்தா சொர்க்கத்துக்கு போவாங்க.
ம்.
வந்து புரியுதுங்களா?
ம்.
இவங்களோட ஒரு கண்டென்ட், நான் வேற ஒரு இதுல போய் நான் செம சந்தோஷமா இருப்பேன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஒரு கண்டென்ட்.
ம். ம்.
இது இந்த மாதிரி ஒரு பிரதிபலிக்கும். இதுவே நீ ஜீவகாருண்யம் பண்ற ஒரு சம்சாரியா இருந்த அப்படின்னா, கருணையான வழியில போனோம்னா அது ஒரு அறிவு சொல்லி கொடுக்கும் உங்ககிட்ட.
சரிங்க.
எந்த கமெண்ட்டும் நீ கொடுக்காத, சரிங்களா?
ம்.
எந்த இதுக்குள்ளயும் இப்ப இது நடக்குமா இது நடக்காதான்றதுக்குள்ளே நீ போகவே கூடாது.
ம்.
நீ இப்ப நேரஸ்ட் நீ என்ன செய்யற, ஜீவகாருண்யம் பண்ற, மேல அன்பா இருக்கிற, இந்த அன்பு அதிகமாக அதிகமாக கருணை வெளிப்பட வெளிப்பட உங்ககிட்ட ஒரு சுத்த அறிவு ஒண்ணு வேலை செய்யும்.
ம். ம். ம்.
அந்த சுத்த அறிவு வேலை செய்யும் போது தான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்குவீங்க.
ம்.
எக்காரணத்தை கொண்டும் உன்னால எப்பவுமே நேர்மறை கருத்து சொல்லக்கூடாதுன்ற ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கும் முதல்ல.
ம்.
அந்த நேர்மறை கருத்துன்றது இந்த உலகியல் வாழ்க்கைக்கும் பொருந்தும்.
ம்.
இந்த உலகியல் வாழ்க்கையில இது கலந்துருமா அது செஞ்சிருமான்ற எண்ணம் இல்லாம இருக்கணும். ரெண்டாவது, இது இந்த முடிச்சவொடனே ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் போறேன்ல, நம்ம நான் சொல்றேன் நான் சொர்க்கத்துக்கு போறேன், நான் சிவபதியார்ட்ட போறேன், சிவனா மாற போறேன் அப்படின்ற கண்டென்ட்.
ம். ஆமாங்க.
இப்ப நீங்க நார்மல் பீப்புள் சொல்ற மாதிரி இந்த ரெண்டு பார்ட் இல்லாம உங்ககிட்ட ஒரு பார்ட் உருவாகும்.
ம். ம். ம்.
எல்லாம் இந்த அறிவு உங்ககிட்ட வரும்.
ம்.
அப்ப எப்படி வரும்னா, இந்த அறிவு என்னன்னா, ஒரு விஷயத்த சொன்னா அது நடக்குது, இதை நான் தான் கிரியேட் பண்றேன் அப்படின்ற ஒரு அறிவு உங்ககிட்ட வரும்.
ம். ம்.
அந்த அறிவு வந்த உடனே நீ என்ன சொல்லுவ?
புரியுது.
அப்போ நீ கிரியேட் என்ன பண்ணுவ? சும்மா நான் கேள்வி கேட்கிறேன். நீ சொர்க்கத்துக்கு போற நீ கிரியேட் பண்ண மாட்டேன், நான் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போயிடுவேன்னு நீ கிரியேட் பண்ண மாட்டேன்.
ஆ. ஆமா.
உன் கிரியேட் என்ன ஆகும்னா, கிரியேட்டே பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வரும் உங்ககிட்ட.
ம்.
சொல்ல புரியுதுங்களா?
புரியுதுங்க. புரியுது.
ஆமா, கிரியேட்டே பண்ணக்கூடாது இங்க, நான் இதுக்கு போவேன், நான் அதுக்கு போவேன், நான் எதுக்கும் போக மாட்டேன், எல்லாமே நான் தான் இருப்பேன், இது எல்லாத்துக்குமே மாற்றம் கொடுப்பேன் நானு, இந்த நிகழ்வே எனக்கு வேண்டாம், எனக்கு எல்லாத்தையும் நான் மாத்துறேன் அப்படின்ற ஒரு அறிவு உங்ககிட்ட ஏற்படும்.
புரியுதுங்க. ஆ. ம். ம். ம்.
ஆனா அந்த அறிவு ஏற்படும் போது உங்ககிட்ட நீ கொடுக்குற கமெண்ட் ஒன்லி பாசிட்டிவ் கமெண்ட் மட்டும் தான், நெகட்டிவ் கமெண்ட் இருக்காது.
ம். புரியுதுங்க. புரியுது.
இவங்க இது வரைக்கும் என்னென்னலாம் சொன்னாங்களோ அந்த எதுவுமே நீ இல்லைன்னு உன்னால சொல்ல முடியும்.
ம்.
இது எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல முடியும்.
ம்.
நான் இது எல்லாத்தையும் நான் கடப்பேன்னு உன்னால சொல்ல முடியும்.
ம்.
இது அனைத்தையும் நான் மாத்துவேன்னு உன்னால சொல்ல முடியும்.
ம்.
இதுதான் ஜீவகாந்தர் வலிமை.
ம்.
இது எனக்கு ஏற்பட்ட அனுபவம்.
சரி. ம்.
இப்ப நான் உங்களுக்கு ஷேர் பண்றது எனக்கு ஏற்பட்ட அனுபவம். எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் தான் கொடுக்க சொல்லுது.
ம்.
இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்து நிகழ்வும் மாற்ற முடியும்.
ம்.
இப்ப இவங்க சொன்னாங்களே, இந்த உலகம் இயங்குது, இந்த மாதிரி ஆகுது, செய்யுது, இது ஏன் நடக்குது, எது நடக்குது தெரியல, நான் ஏன் மனிதனா பிறக்கணும், நான் ஏன் துன்பம் ஜீவராசி, இந்த மாதிரி கேள்வி எல்லாருக்குள்ள இருக்குதுல்ல.
ம். ம்.
இந்த கேள்விக்கு எல்லாமே விட தெரியும் உனக்கு.
ம்.
இந்த கேள்விக்கெல்லாம் இந்த கேள்வி இதோட வர முடியாத ஒரு சூழ்நிலை உன்னால உருவாக்க முடியும். அந்த தன்மை மனிதனாகப்பட்ட எனக்கு தான் இருக்குன்னு என்னால் அறிஞ்சுக்கொள்ள முடியும்.
ம்.
இந்த அறிவு கொண்ட ஒரே காரணத்தோசம் இங்க நடக்கிறது கிரியேட்டரும் நம்ம தான், அந்த கிரியேட்டுக்குள்ள மாட்டின அவசரப்பட நம்ம தான்ன்ற ஒரு அறிவு நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
தெரிஞ்சு நீ என்ன கிரியேட் பண்ணுவேன்?
ம்.
மோஸ்ட் பாசிட்டிவா எது கிரியேட் பண்ண முடியுமோ எதுவும்
எவ்வளவு பாசிட்டிவ் முடியுமோ, இவ்வளவு அவ்வளவு கிடையாது, எவ்வளவு பாசிட்டிவ் அவ்வளவு பாசிட்டிவா திங்க் பண்ண உன்னால முடியும்.
ஆ. ம்.
அந்த அளவுக்கு அறிவு ரொம்ப நுட்பமாக்கி எது என்று நீ சொல்ற அந்த எண்டுக்கு வரையும் அறிவு போகும்.
ம். ம்.
என் அறிவு அந்த மாதிரி தான் போகுது.
ம்.
இப்போ அதையும் நான் கடந்து போகணும்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த 5 வயல் ஆற்றல் நான் புரியுறேன், அது கூட நான் சொல்லக்கூடாது.
ஆ. ம்.
அதுக்கு மேல என்ன இருக்குது
ம்.
அதையும் போய் நம்ம போய் பார்க்கணும். அது என்னன்னு நம்ம பார்த்தா அது மொத்தத்துக்கும் முடிவு வந்து அதுதான் வல்ல சொல்ற மரணம் இல்லாத பெருவாழ்னு அதான் சொல்றாரு. அந்த கண்டக்டையே அதையும் இன்னும் கடந்து கூட இது இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வர வரைக்கும் நம்ம அறிவு போகுது.
ம்.
எது நீ மூலம் எதுதான் ஆரம்பம்னு நீ சொல்றியோ அந்த ஆரம்பத்துக்கான அறிவு இந்த ஜீவகாருண்யம் பண்ணும்போது இப்ப கிடைக்குது நம்மளுக்கு.
ம். ம். ம்.
எங்கிருந்து ஆரம்பிச்சதோ எது ஆரம்பமோ அந்த அறிவு கருணையில தான் இருக்குது.
ம்.
ஏன்னா இதுதான் அதோட கரு. அந்த கரு சம்பந்தப்பட்ட நீ போறதுனால உங்ககிட்ட எது ஆரம்பத்துல தோன்றிய அறிவு அந்த அறிவு முதல் அறிவு உங்ககிட்ட இந்த செயல் செய்யும் போது உங்ககிட்ட வரும்.
ம். ம்.
அப்போ அந்த அறிவு வந்துருச்சுன்னா இப்ப இங்க நடக்கிற நிகழ்வெல்லாம் தப்புன்னு 100% கன்ஃபார்ம் பண்ணுவேன்.
ம்.
அப்ப கன்ஃபார்ம் பண்ணும்போது உங்ககிட்ட ஒன்லி திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் தான், நெகட்டிவ் திங்கிங் நோ.
ம். ம்.
புரியுதுங்களா? இந்த திங்கிங் வந்த உன்னால அனைத்துமே மாற்ற முடியும், அனைத்துமா நீ மாற முடியும்.
புரியுது. ம்.
இதுதான் எனக்குள்ள தோணுது. சொன்னது புரியுதுங்களா? இது நடக்குமா, இது ஆயிடுமா, இப்படி போமா, ஒரு கண்டென்ட்டுமே கிடையாது.
ஆ. புரியுது.
சொன்னது புரியுதுங்களா?
ம்.
ஒரே பாசிட்டிவ் திங்கிங்.
ம்.
அது இல்லாம பாசிட்டிவ் திங்கிங் ஒரு பக்கம், ரெண்டாவது இது முடியுன்ற கன்ஃபார்மான எண்ணம் உங்ககிட்ட உதிக்க ஆரம்பிக்கும். இந்த அறிவுக்குள்ள உன்னால நுட்பமா போக முடியும்.
ம்.
இந்த அறிவுக்குள்ள போய் இதை கட்டாயம் என்னால மாத்த முடியும்னு உங்களால சொல்ல முடியும்.
ம்.
யாரெல்லாம் ஜீவகாருண்யத்தை ரொம்ப ஊன்றி உன்னதமா உத்தமமா அந்த செய்றீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த அறிவு வரும். இந்த அறிவை நீங்க எல்லாரும் பெற்றீங்கன்னா இந்த உலகம் அனைத்துமே மாத்திடலாம் நம்ம எல்லாரும் சேர்ந்தா.
ம்.
ஆனா அதுக்கு எல்லாரும் பாசிட்டிவ் திங்கிங் ரொம்ப அவசியம்.
ம்.
அதுக்கு கருணைன்றது ஒண்ணு மேம்படாம அந்த சுத்த அறிவு உங்க யாருக்குமே வேலை செய்யாது. அந்த சுத்த அறிவு ஒரு வேலை செஞ்சவனுக்கு இந்த திருப்பி இன்னொரு பிறவி இருக்குதா, இதுல போவாங்களா வருவாங்களா, அந்த கண்டென்ட்டே கிடையாது.
ம்.
அதை பத்தி நான் சிந்திக்கவும் மாட்டேன், அதை பத்தி நான் பேசவும் மாட்டேன்.
ம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன்.
கரெக்ட்.
ஏற்கனவே யார் இருக்குது இல்லைன்னு சொன்னாலும் அதையே எல்லாத்தையுமே மாத்திடுவோம் நம்ம. அது கட்டாயம் பண்ண முடியும்.
ம்.
அது ஜீவகாருண்யம் ஒண்ணு பண்ணும்போது மட்டும் தான் அந்த அறிவு வரும். இப்ப அந்த அறிவு என்கிட்ட வந்துருக்குது.
ம்.
இதே அறிவு எல்லாருக்கும் கொடுக்கணும் எனக்கு ஆசை இருக்குது.
ம்.
ஏன்னா காரணம் இந்த இதை மொத்தத்துக்கான தலைவனே நீ தான்.
ம்.
அப்ப நீ தலைவனே நீயா இருக்கும்போது என்ன சொல்லி அதை நடக்கணும்னு யாருக்கும் தெரியல.
ம்.
ஏன்னா காரணம் உங்களால அதை மீறி உங்களால சிந்திக்க முடியல.
ம்.
காரணம் நீங்க சிந்திக்காத ஒரே காரணம் நீங்க செஞ்ச செயல்ல அந்த அனுபவத்தை பெறக்கூடிய சூழல் இல்லை. நீங்க பக்தியில போனாலும் யோகத்துல போனாலும் தவத்துல போனாலும் அது கொஞ்சம் கிடையாது.
ம்.
ஆனா கருணையில போங்க, இதெல்லாமே கட்டாயம் உண்டு.
ம்.
கருணை தான் அதோட கரு, கருணை தான் அதோட மூலம்.
ம். ம்.
மூலத்தை தொடாம நீ முழுமையை எட்ட முடியாது.
ம்.
நீ முழுமையை எட்டிட்டேன்னா உனக்கு தெரியும் இங்க என்ன நடக்குது, எது நடக்குது, எது நடக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன்னால மாத்த முடியுமா முடியாது. அந்த இறை வரையும் உன்னால போக முடியும். அதனாலதான் மனிதன் நீங்க அக சிறந்த பிறப்புன்னு சொல்றதுக்கு ஒரே காரணம் தான்.
ம்.
மனிதன் நினைச்சா, ஒரு மனிதன் நினைச்சா மொத்தத்தையும் மாத்த முடியும், அனைத்துமே யூனிவர்ஸ் மொத்தத்தையுமே மாத்த முடியும் கட்டாயம்.
ஆனா அது கருணைன்றது ஒண்ணு.
ம்.
இந்த மனிதன் அந்த மனிதனோட மனிதன் தேகத்துக்கு ஒரே காரணம் கருணையை முழுவதும் அவன் பெறணும். அந்த கருணையா அவன் மாறணும்.
ம்.
அந்த கருணையா மாறானா அந்த கருவுக்குள்ள அவன் சென்றானா அனைத்துமே மாற்ற முடியும். ஏன்னா அதுதான் ஆரம்பம். ஆரம்பத்துக்கு போனாதான் உன்னால முடிவை அதை கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அதுக்கு முடிவுன்னா உன்னால அப்ப போய் கண்டுபிடிச்சா இங்க எல்லாத்தையும் மாற்றம் பண்ண முடியும்.
ம்.
அது கருணையில ஒண்ணுதான் சாத்தியம்.
ம்.
அதனால தான் வல்லார் அவள் தெளிவா சொல்லிட்டு போயிட்டார், அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடல் வழிபாடு, வேற வழிபாடு யாருக்கும் தேவையில்லை. இது வழிபாடு இல்லை, இதுதான் அதோட வழி.
ம்.
இது வழிபாடு வழிபாடுன்றான் வழி அதுதான்.
ம்.
அந்த வழியை நீ நேரா புடிச்சு நீ உள்ள நுழைஞ்சு போனேன்னா அந்த வழிகிட்ட போயிட்டுனா அந்த மூலத்தை பார்த்துட்டு அந்த மூலத்தை போனா நீ என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாது உன்னால கண்டுபிடிக்க முடியும். அந்த கண்டுபிடிச்சு அந்த இடத்த ஆஃப் பண்ண முடியும்.
ம்.
ஆஃப் பண்ணா இங்க உலகத்தில் நடக்கிற அனைத்து விதமான துன்பத்துக்கும் செக்கு வச்சிடலாம் நம்ம எல்லாரும். அதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வு.
ம். ம்.
சொன்னது பார்த்தீங்களா? இதுதான் அதோட மூலம்.
கரெக்ட் கரெக்ட். ம். அப்போ ஒரு சின்ன பயம், அந்த இடம் போனா எந்த பயமுமே இல்லாததுனால நம்ம எதுவுமே கிரியேட் பண்ண மாட்டோம். அதாவது பிறவி சம்பந்தமா எதுவும் கிரியேட் பண்ண மாட்டோம், அதை பத்தி சிந்தனையே இருக்காது.
இங்கேயே வந்துடும் எல்லாமே.
அதனால நம்ம ம்.
இப்போ இங்க இருக்கும்போது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். நான் ஆரம்பத்தை ஜீவகாருண்யம் பண்ணும் போது இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சி இந்த அறிவுலாம் வந்து நான் ரொம்ப அளவுக்கு மேல சிந்தனை வருது.
ம்.
இது இல்ல இது இல்ல இது இல்ல இது அடுத்து இது இல்ல அடுத்து அந்த மாதிரி போய் போய் அந்த மூலத்தை போய் டச் பண்ண முடியுது.
ம். ம்.
அந்த மூலத்தை டச் பண்ண அந்த அறிவு வருது. கிளியர் திங்கிங், பாசிட்டிவ் திங்கிங் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கணும்.
ம். அப்ப இந்த அடுத்த பிறவி எடுத்துருவோமோங்கிற கேள்வி எல்லாம் ஒரு தூசி மாதிரி.
இந்த அந்த அந்த சாப்டருக்குள்ளே போகக்கூடாது, இந்த வார்த்தையாவும் பேசக்கூடாது, இதை பத்தி சிந்திக்கவும் கூடாது. ஆமா, இது நீங்க சிந்திப்பீங்க, இதை பத்தி பேசணும் முட்டாள்தனம்.
ஆ. ஆ.
இங்க எல்லாரும் அதான் பண்றாங்க.
ம். ம்.
இது இப்படி ஆயிடுமா, அது அப்படி போயிடுமா, இப்படி போயிடுமான்னு. ஏன் நீங்க அதெல்லாம் பத்தி பேசுறீங்கன்னு உங்க யாருக்கும் தெரியல.
ம்.
அது இல்லைன்னு சொல்லி கொடுக்கும் யாருக்கும் தெரியல.
ம்.
நீ அதை பத்தி பேசாத.
ம். ம்.
நீ இருக்கிறனால இதை பத்தி பேசி இதை பத்தி சிந்தி பத்தி அப்பதான் நீ அதுவா மாற முடியும். எதை பத்தி சிந்திக்கிறியோ, நீ எதை பத்தி யோசனை பண்ற, எதை செயலா சரி அதுவா நீ மாறும் தானே அர்த்தம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே.
ம். ஆமாங்க.
ஏன் அதை பண்ண மாட்டோம் நம்ம எல்லாரும்?
ம். ம்.
கருணை ஒன்னே கடவுள்னு எல்லாருக்கும் தெரியும்.
கரெக்டுங்க. ம்.
கருதான் ஆரம்பத்துக்கு மூலம்னு தெரியும். அப்ப அந்த கருணை தான் கருவுன்னு யாருக்கும் தெரியல.
ம்.
கருணை தான் கடவுள்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனாலும் ஏன் செய்ய மாட்டோம்?
ம்.
இப்ப சொல்லிட்டு போடலாம். அப்புறம் பெரிய ஆற்றல் உருவாகி வல்லார்னு ஒரு ஞானி ஒரு ஆற்றல் உருவாகி சொல்லிட்டு போயிடுச்சு. கருணை தான் உங்க எல்லாருக்கும் சாதனை, அதை விட்ட வேற சாதனை வேணாம்.
ம். ம்.
ஏன் போட்டு நம்ம மாத்திக்க மாட்டோம்? பழக்க தோஷம். பழக்க தோஷம் மாத்திக்கிறதுக்கு நம்மளுக்கு பழக்கம் பத்தல.
ம். ம்.
கருணையா பழக்கம் பண்ணீங்கன்னா பழக்க தோஷம் ஓடிடும்.
ம். ம்.
சொன்னது புரியுதுங்களா? இதான் உண்மை.
சூப்பர். ஆமாங்க. ம்.
நீ பண்ற பழக்கத்தை பொறுத்தும் பழக்க தோஷம் போவோம். நீ கருணையா பழக்கம் பண்ணு, உன் பழக்க தோஷம் தானே ஓடுங்க.
ம். ம்.
பழக்க தோஷத்து வெளியே வரதான் எல்லாரும் கஷ்டமாகுது. பல எச்சத்தூர நாற்றம் தான் இன்னும் ஒட்டி இருக்குது நம்ம உடம்புக்குள்ள.
ஆமா ஆமா. ம். ம்.
நீ யோகம் பண்ணுவேன், நான் தவம் பண்ணுவேன், நான் பக்தி பண்ணுவேன், நீ சொல்லினே இருக்கிற வரைக்கும் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
நீ எது பண்ணாலும் இறுதிக்கிட்ட போகும்போது நீ ஆரம்பிக்கும் போதே அறிவு வந்துடும் ஜீவகாரணத்துல.
ம். ம்.
நீ இறுதிக்கு நடுவுக்கெல்லாம் போக தேவையில்ல, ஆரம்பிக்கும் போதே அந்த அறிவோட வந்துடும் உனக்கு.
ம்.
கொஞ்ச நாள்ல தெரிஞ்சுக்கிட்ட இன்னும் மூலத்தோட அறிவு சொல்லி கொடுக்கும் அது.
ம்.
ம்.
ஏன்னா அந்த அறிவு வந்துன்னா இதெல்லாமே சும்மா அந்த இங்க நடக்கிற மாய எல்லாமே சும்மா அதை தூக்கி சாப்பிட்டு போயிடும் அது. அந்த அறிவு வந்துச்சுன்னா அது கருணையில தான் அந்த அறிவு நீங்க பெற முடியும்.
ம்.
அது இல்லாம அந்த அறிவை பெற முடியாது.
ம்.
அந்த அறிவு நான் பெற்றிருக்கேனே, இவ்வளவு தூரம் என்னோட எண்ணம் தோணுதே, இதை நடத்தணும் நான் நடத்த மாட்டேனான்றது உங்க யாருக்குமே தெரியாது, எனக்கு தான் தெரியும்.
ம்.
நான் நடத்தணும் நடத்த மாட்டேன், நான் தான் நடத்த போறேன். நான் சூழ்நிலை கட்டாயம் செய்வேன். ஏன்னா நான்றது நீங்க எல்லாம் சேர்ந்தானா நான் ஒரு தனி பொருள் இல்லை, அது எனக்கு தெரியுமே.
ம்.
நீ பேயின்னு சொன்னாத நான் தான், நீ நாயின்னு சொன்னாது நான் தான், நீ மனுஷன் சொன்னாது நான் தான், இந்த இயற்கைன்னு சொன்னாது நான் தான், வெளின்னு சொன்னாது நான் தான். இது எல்லாமே நான் என்னால கன்ஃபார்ம் பண்ண முடியுது இல்ல, என்னால அந்த வார்த்தையை உச்சரிக்க முடியுது இல்ல. அப்ப இதெல்லாமே நான் உச்சரிக்க முடிஞ்சா அப்ப நான் யாரு? நீங்க சொல்ற அந்த நானே நான் தான்.
ம்.
இந்த அளவுக்கு அறிவு வரும்.
ம்.
இந்த அறிவை ஒருத்தன் பெறக்கூடிய அது கருணையில மட்டும்தான் பெற முடியும். நீ கருணைக்குள்ள போகாம அந்த அறிவை நீங்க யாருமே பெற முடியாது. நீங்க இந்த அறிவை பெறாம நீங்க எந்த விதமான மாற்றத்தையும் யாருனாலையும் பண்ண முடியாது. நீங்க மாற்றம் படாம வர்றதெல்லாம் துன்பமா இருக்குது, கஷ்டமா இருக்குது, துக்கமா இருக்குது, இதை பத்தி பேசினதா இருக்கணும். இருக்கிறவங்க இறந்து இறந்து போயினா திருப்பி நீங்க எந்த ஒரு வழியும் தெரியலன்னா நீங்க போகும்போதே சொல்லிட்டு போறீங்க, நான் வந்துருவேன், நான் பண்ணிடுவேன், நான் செஞ்சிருவேன்றீங்க. நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ஆமா ஆமா,
எல்லாமே நம்ம தான் பண்றோம். ஆனா அது நமக்கு அறிவு கட்டல. நீ கருணையா இரு, அப்ப வரும் அந்த அறிவு. நீ வாயை தொட்டு எதுவும் பேச மாட்டேன். நான் இந்த கம்பர் தான் எல்லாரும் கொடுத்துறேன், எதுவுமே சொல்லாத. சொன்னா ஒன்லி பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் பேசு, ஹையஸ்டா சொல்லு, உன்னால என்ன முடியுமோ சொல்லு. ஏன்னா அதை சொல்ல முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு பத்தாது. ஆனா கருணையா போ, நீ எதை சொல்லலான்ற அறிவு வரைக்கும் அதை சொல்லிக் கொடுக்கும் உனக்கு.